விஜயகாந்த் ஹீரோ ஆக்ட் பண்ணும்போது அவர் படத்துக்கு உதவி டைரக்டர், உதவி வசனகர்த்தா அந்த ராமராஜன். ஒரு 6 படங்களுக்கு நானே விஜயகாந்துக்கு வசனம் கொடுத்து கொடுத்துருக்கேன். வந்து ரொம்ப லேட். 145 படம் நடிக்க வேண்டியிருக்கு. 140 படம் நடிச்சதுக்கு அப்புறம் தான் அரசியலுக்கு வர்றான். காஞ்சி போய் ஓஞ்சி போய் சம்பாரிச்சு செட்டில் ஆகி நீ அரசியலுக்கு வர்ற. மனைவியை கூட்டி வந்துடுறார் பிரேமலதா. எனக்கு வந்து அதை பார்த்து ரொம்ப கொடுமை. விஜயகாந்த் இவரே லேட்டு, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்கே கூட சிக்கு சிக்குன்னு அடிச்சான். இவரே காம இவர் பொண்டாட்டி ஆச்சா பேசுற பேச்சா பார்த்தா ஆத்தேங்க அப்பா அவங்க கம்ச போட்டுக்கிட்டு சேரைய போட்டுக்கிட்டு அப்படியே வந்துட்டாரு. கம்மாயில தண்ணி இல்லை, வயல்ல வரப்பு இல்லை, குளத்துல மீன் இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, கஜானா காலி, 1 லட்சம் கோடி கடனாகி போச்சு. என்ன நீனும் உன் புருஷன் மடக்க போறீங்க? ஏன் இந்த கட்டு கத்துற பிரேமா? என்னம்மா இப்படி பண்றியம்மா? உலகமே அம்மா ஆச்சி அம்மா ஆச்சின்னு வாயார போடும்போது நீ ஒரு அம்மா ஸ்தானத்துல உன் கழுத்துல ஒரு தாலி வேணா விஜயகாந்த் கட்டியிருக்கலாம். அந்த தாலி எடுத்து கொடுத்து கட்ட சொன்னது கருணாநிதி என்பதை விஜயகாந்த் மனைவி மறந்துவிடக்கூடாது. உன் கணவர் விஜயகாந்த் முழு நேர திமுக கருணாநிதியின் கைக்கூலி தான் உண்மை. ஆனா மக்களை ஏமாற்றி ஓட்டுகளை திசைதிருப்பதற்காக அவர் நான் ஒரு எம்ஜிஆர் அரசியல் போய் சொல்கிறார். கண்டிப்பாக இல்லை, நிச்சயமாக இல்லை. நீ எந்த அளவுக்கு மக்கள் மதிக்கிறாங்க தெரியுமா? நம்ம கட்சிக்காரர் சொன்னாரு, அண்ணே ராமராசன் அண்ணே, பீகார்ல இருந்து ஒரு இந்திக்காரன் இருக்கானே, இந்திக்காரன், அவன் பேசுற தமிழ் புரியுதுங்க. இந்த விஜயகாந்த் பேசுற தமிழ் எனக்கு புரிய மாட்டேங்கிறாங்க. தம்பி உனக்கு மட்டுமா புரியல, எனக்கு தான் புரியுது. சோ என்ன பேச தெரியல. நானும் ஒரு டிவியில பார்த்தேன், அவர் பேசுறது புரியல. அவர் என்ன பேசுற புரியதான் கூட ஒய்ஃபும் பேசு. இதுதான் நீங்க பேசிக்கணும். ஆகனா ஒரு ஸ்டெடி இல்லாம நிற்கிறார்.